கம்பத்தில் வீடு புகுந்து திருடியவர் 5 மாதங்களுக்கு பின் கைது. தேனி மாவட்டம் கம்பத்தில் வீடு புகுந்து திருடிய இளைஞரை தெற்கு காவல் நிலைய போலீசார் 5 மாதங்களுக்கு பின்னர் திங்கட்கிழமை கைது செய்தனர். தேனி மாவட்டம் கம்பம் கூடலூர் சாலையில் உள்ளது நந்தனார் காலனியில் லோகநாதன் என்பவர் வசித்து வருகிறார். கடந்த டிசம்பர் 23ஆம் லோகநாதன் மகனுக்கு திருமணம் முடிந்து குடும்பத்தோடு கொடைக்கானலுக்கு சென்று திரும்பி வந்து பார்த்தபொழுது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த நகை, பணம் கொள்ளை போயிருந்தது. இது பற்றி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாய் சரண் தேஜஸ்வி, துணை காவல் கண்காணிப்பாளர் சின்னக்கண்ணு ஆகியோர் தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை பிடிக்க உத்தரவிட்டனர். தேடி வந்தனர். இந்நிலையில் திங்கட்கிழமை அதிகாலை தெற்கு காவல் ஆய்வாளர் NS Geetha, சார்பு ஆய்வாளர் ஜெயக்குமார் மற்றும் போலீசார் கம்பம் கூடலூர் சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்பொழுது நடந்து வந்த இளைஞர் ஒருவர் போலீசாரை பார்த்ததும் தப்பி ஓடினார். போலீசார் விரட்டி பிடித்து விசாரணை செய்தனர். விசாரணையில் காமாட்சிபுரம் சந்தன மாரியம்மன் கோயில் தெருவை சேர்ந்த ஐயப்பன் மகன் சக்திவேல், வயது 23 என்றும், நந்தனார் காலனியில் லோகநாத் வீட்டில் நகைப்பணம் திருடியது தெரியவந்தது. போலீசார் அவரிடமிருந்து 7 பவுன் தங்க நகைகளை மீட்டு உத்தமபாளையம் குற்றவியல் நடுவர் மன்றம் மூலம் சிறையில் அடைத்து தப்பி ஓடியவனது அண்ணனையும் தேடி வருகின்றனர்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. சூப்பர் போட்டா ரைட். போதும் போதும் போதும்.